ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பாருங்கள், நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு வந்துக்கிறோம். எல்லோரும் போங்க, குலதெய்வத்தை கும்பிடுங்க. அனைவரும் ஹாப்பி நியூ இயர். பார்த்துட்டிங்க நம்ம கோயிலை, ஐயனாரப்பன் கோவில். Happy new year. பாருங்கள், வருஷப்பிறப்பு. அதனால் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு நாங்கள் வந்து வரோம் குடும்பத்தில். காட்டுக்குள்ளே ஐயனாரப்பன் காட்டுக்குள்ளே தான் அங்கே இருக்கும். எல்லோரும் தெரிஞ்சுக்காது தான். பாருங்கள், வாங்க உள்ளே போகலாம். மணி அடிச்சுக்கலாம். இது ஒரு மணி, இது பெரிய மணி, இதையும் அடிச்சுக்கலாம். கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டுக்கலாம்.
ஆமா, அஞ்சு விளக்கு.
அம்மன்.
திரி நான் எடுத்துக்கிறேன், இருக்கு. அது ஃபுல்லாக எடுத்து இரு வை ஃபஸ்ட்டு.
நமக்கு முன்னாடி யாரோ வந்து விளக்கு ஏற்றிட்டு போயிடுறாங்க.
வச்சுமா.
இன்றைக்கி வருஷ பிறப்பு, எல்லாம் வந்திருப்பாங்க போகுது. நம்மளை விளக்கு ஏற்றிட்டு சாமி கும்பிட்டு போக வேண்டியது தான். கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. நோ உத்தரவு கொடுக்குறாங்க என்னன்னு தெரியல. ஐயனாரப்பன் ஆலயம், ஓட்டப்பறை ஐயனாரப்பன் ஆலயம்.
ஐயா, என்னதான் பண்ணிக்கிற நீ? ஏத்துமா.
நாமளும் நமக்கு சார்பாக அஞ்சு விளக்கு ஏற்றியாச்சு.
கொஞ்சம் சொல்லுவா.
ம்.
வருஷ பிறப்பு இன்றைக்கி வந்து குலதெய்வம் கோயில் வழிபாடு. எல்லோரும் வேண்டிக்கங்க. ஐயனாரப்பன் ஆலயம்.